ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் நோட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பிடிஎஃபை டெலிகிராமில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம Karpathuias டெலிகிராமில் இங்கே இருக்கு பாருங்க, Karpathuias இதுலக்குள்ளே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே இருக்கும். ரெண்டையுமே ஒரே மாதிரி நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு நிமிஷம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் எல்லாமே தனித்தனியாகவே நாங்கள் வந்து பண்ணி வச்சுருக்கோம்ப்பா. ஸோ இதில் ஜியாகிரபி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய முக்கிய கோட்டைகள், ஃபோர்ட்டு, அதை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன் பற்றின தகவல்களும் உள்ளுக்குள்ளே இருக்கும், ஹிஸ்ட்ரியும் இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி, அதாவது யூனிட் எட்டு ஒன்பது ரெண்டையும் பிளெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இந்த பிடிஎஃப்பை எல்லாரும் படிங்கப்பா, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you so much. Telegram link எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.